சூப்பர் பட்டாணிங்கப்பா, நல்லா தான் கிடக்கும். நல்ல முறமுறப்பாக பருத்து கிடக்கும். அதுவும் பச்சை கலரை பார்த்து பார்த்து சாப்பிட சந்தோஷமாக தான் கிடக்கும். அதுவும் இயற்கையையும் பச்சையாக தான் கிடக்கும். அதையும் பார்த்து பார்த்து ரசி ரசிச்சு ரசிச்சு சாப்பிட நல்லா கிடக்கும். நல்ல சத்துள்ள சாமான் தான். எத்தனையோ கஞ்சல் கருகள் அது இதை சாப்பிட்டு சும்மா உடம்பை கிடக்க, இது மனதுக்கும் மிகம் உடம்புக்கு நல்லது. இப்படியான உணவுகள் தான் எங்களுக்கு தேவை.
ம். ஆ தாஸ் என்ன?
என்ன இவன் இதால் வரான், என்ன விஷயம் என்றீங்களா? அல்லங்க வாக்கிங் போட்டு வரான்னு என்ன வரீங்களா?
ஆ தாஸ் என்ன எப்படி சுகம்?
ஆ சின்ன அப்படி ஆ என்ன இதால் வாரீர்கள்?
நான் நல்ல சுகம். நான் இங்க ஒரு அலுவலா வந்தேன்.
ம்
அப்படியே உங்களை கண்டா போல உங்களை சந்தித்து போக வந்தேன்.
நான் இதில் வந்தா போல இதில் வழியில் வித்தாங்கள் பட்டாணி. பின்ன கலரை பார்க்காம பார்க்க ஆசையாக இருந்துச்சு.
ஓ ஓ
கலர் தானே இங்கே சாப்பிட்டு பாருங்க. இப்போ ஆசையாக கிடந்து வாங்கிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு இருக்கான். சா சாப்பிட்டு போக மாட்டேன்.
நல்லா கிடக்கு.
நல்லா வாக்கிங் பண்ணுறீங்க கிடக்கு. நல்லா உடம்பு நல்லா மெலிஞ்சு இல்லை சார பம்பு மாதிரி கிடக்கு.
ஏ என்ன அப்படியே கிடக்கு.
ம் என்ன உடம்பு எப்படி?
உங்களோட உடம்பு என்னப்பா? நீங்கள் ரச்சியலையும் இதுகளையும் தின்று போட்டு
நானும் நடக்கணுமா தான் வாக்கிங் பண்ணுறது ஆள் இல்லாமல் கிடக்குது.
வண்டி வீங்கி போச்சு, குடிக்கிறீங்களே.
சரி, நான் ஆள் பாவிக்கல. அந்த கெட்ட பழக்கங்கள் ஒன்றும் என்ன எங்கள் இல்லை.
ஆ
நடுக மோட்டர் சைக்கிள் ஓடுறானே. அப்போ உடம்பு ஒர்க் பண்ணால் தான் நல்லது. அதுக்கு என்ன செய்யறது? எனக்கு டைம் இல்லை இல்லாமல் கிடக்கு.
இந்த அவங்க நல்ல இடங்கள் கிடக்கவே இந்த நம்ம ஓடி திரிய வேண்டியா பேதானே.
வாரங்கள் என்ன விட நாள் ஒர்க் பண்ணுவோன்னு பார்த்தா ம் சேர்ந்து நடந்தால் தான் நல்லது, பண்பலாக போவோம்.
ஏன் நீங்க என்ன கூப்பிடுங்க என்பலா
ம் வேறு என்ன சொல்லுங்க, வேறு எப்படி இப்போ சுகமாக இருக்கிறீங்களா?
வேற போகுது என்ன வாழ்க்கையில் இப்படி தான் போகுது.
ம் இதுதான் நான் இப்போ கிட்டத்தட்ட வாங்கின காணி.
இது என்ன உங்களோட தோட்டம் அது?
ஓ இந்த தான் நான் வாங்கின காணி தானே.
அப்படின்னு நான் எனக்கு ரெண்டு பாப்பா பழம் தான்
உங்களுக்கு இல்லாது உங்களுக்கு தேவையான பிடிங்கன்னு வாங்க, எனக்கு நாட்டு பிடிங்கன்னு வாங்க. கணக்கா பிடுங்கி நட்டம் வச்சுட்டாங்க. எனக்கு கொஞ்சம் அளவாக பிடுங்கி போட்டு வாங்க.
எங்க இல்லை அந்த காலா கிடக்கு.
பா பார்த்து முத்தலாக தேடித்தானே பிடிக்கணும். பச்சை கலர் பச்சை தான் அது. நீங்கள் தான் பார்த்து சாடியாக நிறந்து கிடக்கிறதா இப்படி சுண்டி இருக்கா பாருங்க.
ஆளை பார்க்க பண்டி மேடக்கு சுண்டி பார்க்குற கதை வேற.
வேறு அளவு ரெண்டா பார்த்துருவீங்க. இது பார்க்கத்தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆகிறது. இந்த பிடிங்கன்னு வாங்க, பிடிங்க டக்குன்னு வாங்க,
சரியா என்ன பிடிங்கிட்டு வரேன்.
சாப்பிட்டு போங்க. ம் சரிங்க.
ம் காசு என்ன எல்லாம் காலா கிடக்கு.
ஓ சுண்டி பாருங்க.
சுண்டி பார்க்க எல்லாம் காலா கிடக்கு.
ஓ சாடியா நிறம் அடிக்கும், லைட்டு மஞ்சள் அடிக்கும் பாருங்க.
நான் காட்டு வாங்க போவேன்.
ஆட்சி வாங்க போகும்.
ஏய் ஆட்டம் ஆட்டம் பாப்பா பாப்பா டேய்
காணிக்காரன் வந்துட்டான் போடது.
ஆடா காணிக்க வேணாம் உங்களை காணிக்க.
முண்டாச்சூல மாறுவான்.
ஏய் ஆட்டம்
இருந்தாலும் போ.
ஆட்டம் காணிக்க இல்லை காணிக்க வேண்டும்.
நீ ஏன்டா மேல கேட்கணும் காய்க்கிற நோடு
அப்பா அப்பா படம் புடுங்க போனவனும் பாடு என்ன பாடு வருகிற. அதே ஹலோ,
தாசனே
என்ன என்ன காணிக்க என்ன சேட்டு காந்திய போடுறோம்.
தாசனே நான் காணிக்கான். இது தாசன காணி
ராஜன்யோ அவன் ராஜன் நல்ல காணிக்கடா பாயிடும். ராஜன்யம் ஆண்டவன் ராஜன்யம்
ஓ சொல்லுங்க. தாசன் கதைக்கிறோம்.
அடி தாசனே காணிதான் இது.
ஒரு என்ன கணக்கு பண்ணணும்.
என்ன சொ
ராஜன் ராஜன் பூஷன் ஒன்று நிற்கிறேன் நீ.
என்ன சொல்றீங்க கேட்கணும்?
ஓ இது காணிடா பாப்.
இது தாசனே காணிதான் இது.
ஓ எப்போ வெள்ளிக்கிழமை ப்ரோக்ராம்? ஆ கோயிலோ இல்லாட்டி பர்த்டே அப்படியே கோயில்? அது கூட பக்தி பாட்டு தான் பாட ஒன்று வரும்.
ஐயோ ஐயோ சி அண்ணா
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ என்ன சொல்றீங்க?
முடிஞ்சு போயிட
ஐயோ ஐயோ சி
பொடியெல்லாம் சும்மா இந்த உதோல குடிச்சு போட்டு வந்து களவு அடியா.
நான் தெரியாம வந்துட்டேன் அந்த காணிக்கா விடுங்கோ, எனக்கு இந்த காணிக்கும் சம்பந்தம் இல்லை. ஐயோ அத்தே அம்மா அத்தே அட நாரப்பயிலே அம்மா உடம்பு நோ அத்தே ஓடிட்டான் போலையோ. இவ்வளவு நேரம் பொய் தான் சொல்லி சொல்லியிருக்கான் லூசு பயிலே. சரி ஐயோ அதே
ஆ சரிங்க, எல்லாம் பிளாசம் வரைக்கும் கூட தான் பிரச்சனை இல்லை. சொல்லுங்க அந்த தெரியாத வைக்க. சரி, அப்போ வேறு யார் ஆறாது? பொம்பளை குரல் போடுறீங்களோ? போட்டால் நல்லா இருக்கும். ஆ வேறு சரி, அப்போ வேறு என்ன? நான் கிட்டடியா வரைய சொல்லுங்க. அவன் இல்லைன்னா கூட பக்தி பாட்டு யாரப்பா சில்லறை காசும் இல்லை போப்பா அங்கே நெடுக வந்து தோலை சொல்லிக்கணும் நெடுக.
என்ன பார்த்தா பிச்சைக்கார பார்த்து
நீ ஏடாப்பா? ஆ சொல்லுங்க என்ன அப்பா அப்படி என்ன கையை நோண்டி கொண்டு வாங்க.
கையனுடைய தோட்டக்காரன் அடிச்சடி அடி முடிச்சு போட்டா.
தோட்டக்காரனாப்பா?
ஓ தோட்டக்காரன் வந்து என்ன போட்டு பிரட்டி அடிச்சு கையா கையால முடிஞ்சு
என்ன கதை சொல்றீங்க? அவன் வேறு யாரோ தோட்டம் தண்டை தோட்டம் கொண்டு வந்தவனாக்க அவன்.
அடிக்கண்டா அடி என்ன அடிக்கப்பா. ஐயோ கையால நோவு
ஆ கடவுளே. ஆ பேந்து
பேருந்து அண்ணன் போட்டு அவன் புரட்டி எடுத்து விட்டாலும் கை காலெல்லாம் முறிஞ்சு போச்சு.
ஓட கூத அவன் மண்டையை போட்டான பரவாயில்ல காய்ச்சாங்களோ அதுதான். நான்
என்ன சொல்றியா நீ மண்டையை போட்டுன்னு சொல்றீங்க? அவன் தோட்டக்காரன் உங்களை. அவன் நீங்க தோட்டக்காரன் இல்லையே.
நான் ஆள் இல்லைன்னு தான் உங்களை அவன் மண்டையை போட்டான்னு சொல்லி அனுப்பி விட்டா நல்லா முறிச்சு விட்டாங்களே.
ஐயோ ஓ முறிஞ்சு போச்சு கை.
ஆ அவன் மண்டையை போட்டான் அப்புறம் நான் எனக்கும் சேர்த்து புடுங்க உங்களை மெல்லமா அனுப்பி விட்டேன். இல்லை
அப்ப நீங்க தோட்டக்காரன் இல்லையே.
நான் தோட்டம் இல்லையாப்பா. நான்
அப்ப அப்போ வெடிச்சடிகள் வெடிச்சடிங்களா? அப்போ
சரி அது அது வேண்டாம். நாங்களே பெஞ்சால மாந்தோட்டம் நிற்கிற போவோம். கருத்த குழம்பான் தான் நிற்கிது அந்த மாதிரி பழத்து நிறைய எல்லாம் கீழே அநியாயமாக அவ்வளவு நாங்கள் விளையாடி கொண்டிருக்கோம்.
என்னது மாங்காயோ?
மாம்பழம் இப்போ கருத்த குழம்பான் விளையாட்டு நிற்கிது, கருத்த குழம்பான் நிற்கிது. சோகான மாம்பழம் வாங்க.
போங்கையா கூட மாங்காயம் முதுமா நான் அடி வேண்டியலாகும்.
என்னப்பா சொல்றீங்க? டேய் சின்ன சின்ன வாப்பா போவோம் வா பண்பலா வா.
சீ சீ இது சரி சரி வரா.
நான் இல்லை வாரம் துணிவா.
ஐயோ ஐயோ சீ இது சரி வரா.
சின்ன வாடா போவோம் வாடா வாடா வாடா. உதவி இந்த கால கையை உதறி விட்டா மாறிப்போம் வா.